ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூப்பரான என்ன பார்க்க போகிறோம்?
காட்டன் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்.
அது என்ன வீடியோவில் வரும்போது மட்டும் வாய்ஸ் உள்ள போயிருமா?
ஆமா, இது ஃபுல் வீடியோக்கு மட்டும் அப்படி.
இன்னைக்கு சூப்பரான காட்டன் ப்ளவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குற ப்ளவுசஸ் எது நீங்கள் எடுத்தாலும் 299 ருபீஸ் தான். இப்போ இதோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு அளந்து காமிப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு arm hole to arm hole எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 இன்ச்சஸ் வருது. இது உள்ள ஸ்டிச் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்குது. 21 இன்ச்சு வரைக்குமே போட்டுக்கலாம். சுடிதார் சைஸில் XXL வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். லென்த்து, ப்ளவுஸோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 14.5 இன்ச்சஸ் வந்துடும். ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 10 இன்ச்சஸ் உங்களுக்கு ஸ்லீவ் லென்த் வரும். எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கும் உள்ளே வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்குது. மெஷர்மெண்ட் காமிச்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு ஹூக்கு. இதில் எக்ஸ்ட்ரா நாங்கள் இங்கே சென்டரில் ஸ்டிச் போட்டிருக்கிறது எதுக்குன்னா யாரும் ட்ரையல் பார்க்காம இருக்கட்டும் தான். சப்போஸ் உங்களுக்கு இது கொடுக்கும் போது, கொரியர் பண்ணும்போது நாங்கள் இந்த ஸ்டிச் பிரித்து விட்டே கொடுத்துருவோம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு 299 தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ப்ளவுசஸ் எது நீங்கள் எடுத்தாலுமே 299 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பர் சூப்பர் ப்ளவுஸு. இது எல்லாமே close neck blouse. Close neck blouse 299. Take the screenshot. Kurti சைஸில் நீங்கள் L to XL வரைக்கும் போட்டுக்கலாம். XXL போடணும் அப்படின்னா உள்ள எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்குது, நீங்கள் XXL போட்டுக்கலாம். கொஞ்சம் வளரும், தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலருங்க, வேறு லெவல் கலரு, ஒரு ப்ளூ கலர். இதுக்கெல்லாம் நம்ம காம்போவாக வந்து போன வீடியோவில் போட்டிருந்தோம். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 299க்கு ஒர்த் ஃபார் மணி. சூப்பர்வான காட்டன் ப்ளவுஸ். கொஞ்சம் இப்படி வை. காட்டன் ப்ளவுஸு எக்ஸலண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு பர்பிள் கலர். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இதுக்கு ஒரு டார்க் பர்பிள் கலர் சாரீஸ் வந்து பேர் பண்ணியிருப்போம் போன வீடியோவில். எது எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 299 ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சைஸ் இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க, plus size also available. Plus size இது முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறோம். 6XL வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கலம்கரி, அஜ்ரக்கு, இக்கட்டு எல்லா டைப் ஆஃப் மாடல்ஸுமே இருக்குது. எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான். சூப்பர்வான காட்டன் ப்ளவுஸ். பேரா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பேரா எடுத்துக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கொரியர் சார்ஜஸ் எப்படி வரும்னா பர் கேஜி கணக்கு தான். நீங்கள் 4 ப்ளவுஸ் அல்ல 5 ப்ளவுஸ் கூட எடுத்தாலும் 50 ருபீஸ் தான். சிங்கிள் சிங்கிள் ப்ளவுஸ்க்கு வந்து கொரியர் காஸ்ட் இல்லை. 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் மட்டும்தான்.
Super super ultra model blouse கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகழகான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். எது வேணுமோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெலிவரி ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு பேரிங்காக உங்களுக்கு சாரீஸோட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சாரீஸோட கூட எடுத்துக்கலாம். அழகழகான ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எப்படி வரும்னா பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு எல்லாமே பிரின்சஸ் கட்டில் தான் இருக்குது. நிறையா பேர் இந்த ப்ளவுஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எந்த அளவுக்கு ஃபேப்ரிக் நல்லா இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம ஒரு சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நிறைய சாரீஸ்க்கு நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். ஒரு சாரீஸ்க்கு மட்டும் நம்ம போடணும்னு கிடையாது. இப்போ இந்த ஒரு ப்ளவுஸே பாருங்கள், red colour saree, black colour saree, ash colour saree, peach colour சாரீஸ்க்கெல்லாம் நம்ம பேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு light colour saree and dark colour saree எல்லா சாரீஸ்க்குமே இந்த ப்ளவுசஸ் எல்லாம் ஆப்டாக இருக்கும். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் சைஸ் நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன், அதுவும் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்தே காமிப்பாங்க. எது வேணுமோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் பாருங்கள், வாவ், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே just for 299 rupees only. Only for 299. Take the screenshot. 2 way boutique வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலம்கரி சாரீஸ் இருக்குது, அப்புறம் வந்து அஜரக் சாரீஸ் இருக்குது, காதி சாரீஸில் A to Zங்க. என்னென்ன டைப் ஆஃப் உங்களுக்கு காதி சாரீஸ் வேணுமோ all type of khadi sarees எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். அவ்வளோ அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. இது எது வேணாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க் இருக்குது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட்ஸ் வரும். டெய்லி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்துடும். இதில் எது வாண்டட் அப்படியோ புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் ஹிட் கலெக்ஷன். என்னடா சின்ன சைஸாகவே காமிக்கிறீங்க, ப்ளஸ் சைஸ் எப்போ காமிக்க போகிறீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அடுத்தது ப்ளஸ் சைஸ் தான். இப்போ இந்த ப்ளவுஸ் இதோட ஃபினிஷ்டு. இனி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸ்லாம் வந்துடும். இப்போ ப்ளஸ் சைஸ் ஒன்று எடுத்து உங்களுக்கு மெஷர் பண்ணுவாங்க பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் தான். இப்போ இதுக்கு மேட்சிங்காக சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதோட சைஸஸ் வந்து அளந்து காமிப்பாங்க பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் XXXL தாராளமாக 6XL வரைக்கும் போடலாம். இப்போ arm hole to arm hole வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 22 வருது, 22 வருது. ப்ளவுஸோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 இன்ச்சஸ் வரும். கரெக்டாக உங்களுக்கு 15.5 வருது, 15.5 இன்ச்சஸ் வருது. ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச்சஸ் வந்துடும். இப்போ உள்ளே வந்து ஃபேப்ரிக் எவ்வளோ இருக்குது, இது எப்படி 6XL வரைக்கும் போட முடியும்னு மெஷர் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். ஃபுல்லாமே நம்ம எடுத்து arm hole to arm hole அளந்து காமிக்கலாம். மெஷர்மெண்ட்டு நம்ம ஃபுல்லாக காமிக்கிறோம், நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உள்ள எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ப்ளவுஸ் இது சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம். சப்போஸ் இதுக்கு பேரிங்காக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி குரூப்பில் அப்டேட் ஆகிருக்கு. சப்போஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் இதோட கலெக்ஷன் சென்ட் மீனாலே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இதில் ஸ்டிச்சிங் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ஸ்டிச்சஸ் இருக்குது. 1, 2, 4 ஸ்டிச்சஸ் இருக்குங்க. 4 ஸ்டிச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பிரித்து விட்டு போட்டுக்கலாம். இப்போ இதோட arm hole to arm hole எவ்வளோ வரைக்கும் இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக 25 இன்ச்சஸ் இருக்குது. Arm hole to arm hole 25 inches வரைக்கும் இருக்குது. அது வரைக்குமே நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பர் சூப்பர் ப்ளவுஸுங்க. இதில் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த ஹூக்கும் இந்த ஹையும் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இது ரன்னிங்காக உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் தான் இருக்கும் இந்த ப்ளவுஸில். ஸ்மால் சைஸில் அப்படி வராது, பட் ப்ளஸ் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கும். இதை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் போட்டால் போதும். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து உண்மை சொல்லி வீடியோ போட்டுடலாம். செம்ம finishing, fabric also super. Plus சைஸுமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான், 299 ருபீஸ் தான். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான். Super super colours. XXXL to 6XL வரைக்குமே இந்த ப்ளவுஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Super super pattern. இதில் எது வாண்டடோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீசஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் வாங்கினாலும் சேம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான். 5 பீசஸ் வாங்கினாலும் சேம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான். இல்லை இது கூட சாரீஸ் நீங்கள் பேரிங்காக எடுக்கணுன்னாலும் சேம் தான். அதுக்குன்னு 5 சாரி எடுத்துகிட்டு 50 ரூபா தருவனால சொல்லாதீங்க. பர் கேஜிக்கு 50 ருபீஸ், அதுதான் கணக்கு. இல்லை எது வாண்டடோ புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர்ஸ். ஏன்னா ப்ளஸ் சைஸ்க்கு மட்டும் ஏன் காம்போ வைக்கிறதே இல்லை ப்ளஸ் சைஸ் ப்ளவுஸுக்கெல்லாம்னு கேட்டிங்க. அதுக்காகவே ப்ளஸ் சைஸ் காமிச்சிட்ருக்காங்க. இது எல்லாமே ப்ளஸ் சைஸ் ப்ளவுசஸ் தான். XXXLலேருந்து தாராளமாக நீங்கள் 6XL வரைக்குமே போட்டுக்கலாம். Super super hit collections. Live டெலிகாஸ்ட்லேயும் உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்ருப்பாங்க. குரூப் லிங்க் இருக்குது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்லேயும் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் வந்துகிட்டே தான் இருக்கும். இதோட ரேட் எல்லாமே 299 ருபீஸ் தான். ஸ்மால் சைஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம காமிச்சோம், ப்ளஸ் சைஸ் கலெக்ஷன்ஸும் காமிச்சோம். இதோட காம்போ கலெக்ஷன்ஸும் ஆல்ரெடி காமிச்சிருக்கோம். சப்போஸ் அது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து plus size blouse combo collection சொன்னீங்கனாலே உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதிலேருந்து கூட நீங்கள் ஈஸி டு செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பர் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.